ஏ ஹாய், தவளை இருக்குல்ல, ஃப்ராக். அந்த ஃப்ராக்கை வந்து நம்ம சுடுதண்ணியில் தூக்கி போட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ராக் உடனே ஜம்ப் ஆகி வெளியே போயிடும், சூடு தாங்க முடியாம. இதே ஃப்ராக்கை ஒரு பச்சை தண்ணி அதுக்குள்ளே போட்டோம் அப்படின்னா அது வந்து அதுக்குள்ளேயே இருந்து சர்வைவ் பண்ணும். ஓகேவா? அந்த அந்த பர்டிகுலர் ஃப்ராக் உள்ளே இருக்கிற அந்த நோ அந்த கண்டெய்னரை நம்ம போய் பாயில் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சுகமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் ஆகும்ல, அது சுகமாக உள்ளே இருக்கும். ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் அந்த ஹீட் தாங்க முடியாமல் அந்த தவளை செத்து போயிடும். This is called comfort zone அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கம்ஃபர்ட் ஜோன் லைஃப்பில் வந்து இருக்குது அப்படின்னா ரொம்ப இரிட்டேட் ஆகணும். ஆஹ் அது இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து உள்ளேயே தவக்குள்ள மாதிரி உள்ளேயே இருந்து இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. That's the ultimate carbon dioxide. அது வந்து உயிர்கொல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ஃபர்ட் ஜோன் அப்படிங்கிறது உயிர்கொல்லி. அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து எப்படி வெளியே வர்றது, what ever நம்ம எந்த ஸ்டாண்டில் இருக்கோம் அப்படின்னு நின்று திங்க் பண்ணுங்கள். இதெல்லாம் லைஃப் ஸ்மூத்தாக போகுது, ஹாப்பியாக போகுது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, எந்த கிரெடிட்ஸோ எந்த கெட்ட ஹேபிட்ஸோ எமர்ஜென்சியான விஷயமோ எதுவுமே இல்லை அப்படின்னா take an alarm that you are you know அந்த தவளை வந்து எப்படி அந்த சுடுதண்ணி நம்மளுக்கே தெரியாமல் சூடாக இருக்குது, அது ரொம்ப சுகமாக அது அப்படியே மெயின் மெல்ட் ஆகி போயிட்டே இருக்குமோ, which will give you another high temperature that people will die. அந்த தவளை செத்து போகிற மாதிரி மனிதர்களும் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்து அப்படியே இறந்துருவாங்க. அவங்களோட அவங்களோட பொட்டன்ஷியலுக்கு ஏற்ற மாதிரி தாவி வெளியே வரவே முடியாது. ஸோ இது வந்து கிளாசிக் எக்ஸாம்பிளாக பார்த்தேன். So I thought let me share this. So நம்ம எல்லாரும் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து தன் லைஃப்பில் இருக்கிற அல்டிமேட்டான கோலை, எக்ஸ்பொனன்ஷியலான கோலை அடைஞ்சு ஒரு எக்ஸாட்டிக் லைஃப்பை வாழுங்க. Take care, bye.